இது 2026ஆம் ஆண்டுக்கான மகர ராசிக்கான வருட பலன்கள். இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த ராசிகள் அதிகப்படியான அதிர்ஷ்டங்களை பெறப்போகுதோ அதில் முதன்மையாக இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசினர் தான். கடந்த 8 வருடமாக பார்த்தீங்கன்னா ஏழரை சனியோட தாக்கத்தில் அதிகப்படியான கஷ்டங்களையும் துயரங்களையும் அனுபவிச்சுட்டு வந்த உங்களுக்கு வந்து இந்த வருடம் வந்து ஒரு பெரிய விடிவு காலமாக மாறப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுட்டு எனக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை அந்த மாதிரியான விஷயங்கள், அழுகாத இரவுகள் அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு இருந்தே இருந்திருக்காது. அந்த அளவுக்கு துயரங்கள், துக்கங்கள், மன வேதனை இதெல்லாம் வந்து நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்திருக்கீங்க. இது எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடிய டைம் இப்போ வந்திருக்குது. இந்த 2026ஆம் ஆண்டு தான் இந்த மகர ராசினர் பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில வெற்றி படிக்கட்டில் மொதல் படிக்கட்டில் நீங்கள் அடியெடுத்து வைக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். கடந்த 8 வருடமா நீங்கள் பட்ட அத்தனை கஷ்டத்துக்கும் கடவுள் அருளால ஒரு நல்ல தீர்வு காலம் கிடைக்க போகுது. வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ஒரு வசந்த காலமாக மாறப்போகுது அப்படின்னு இதை எடுத்துக்கலாம். இந்த கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலி சார்ந்தும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், இல்லை ஆஃபீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருந்திருக்கும், இல்லை உங்கள் உடல் சார்ந்துமே நிறைய பிரச்சனைகள். சில பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது சர்ஜரி வரைக்கும் கூட போகக்கூடிய நிலைமைக்கெல்லாம் நீங்கள் ஆளாகி இருப்பீங்க. இது எல்லாமே வந்து கண்டிப்பான முறையில் இந்த வருடம் மாறப்போகுது. திருமணத்திற்காக எடுத்த முயற்சிகள் அத்தனையுமே தோல்வியை நோக்கி போயிருந்திருக்கும். நிச்சயம் வரைக்கும் கூட சில விஷயங்கள்லாம் போய் அதுக்கப்புறம் திருமணம் அப்படிங்கிறத வந்து தடைப்பட்டு இருக்க மாதிரியான நிலைமையெல்லாம் உருவாயிருக்கும். இது எல்லாமே மாறப்போகுது. திருமணம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் நினைச்ச மாதிரியான உங்கள் மனதுக்கு ஏற்ற மாதிரியான நல்ல முறையில் நடக்க போகுது இந்த வருடத்துல. இந்த மகர ராசினர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே தனக்காக வாழாம மற்றவங்களுக்காகவே அதிகப்படியான அவங்களோட எஃபர்ட்ஸை போடக்கூடிய நபர்களுக்கு தான் இவங்க. நான் நல்லா இருக்கேன், ஆனால் என்னோட அம்மாவுக்கு பிரச்சனை, அப்பாவுக்கு பிரச்சனை, தங்கச்சிக்கு பிரச்சனை, இந்த மாதிரி அவங்களுக்காக ஒவ்வொரு ஃபேமிலியில் இருக்க ஒவ்வொருத்தருக்காகவுமே இவங்க வந்து உழைச்சி உழைச்சி ஓடா போகக்கூடிய இந்த மகர ராசினருக்கு இதுக்கெல்லாம் எப்போதான் விடிவு காலம் வரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பீங்க. கவலையே படாதீங்க. இந்த வருடம் வந்து 7.5 வருடமாக பட்ட எல்லா கஷ்டங்களும் நீங்கி உங்களுக்கு வந்து ஒரு புது பொலிவு கிடைக்க போகுது. உங்களோட மன வேதனை, மன பயம், பதட்டம் எல்லாமே நீங்க ஒரு நிம்மதியான மனநிலைக்கு ஃபர்ஸ்ட் போக போறீங்க. கடந்த காலங்களில் சனி பகவான் கொடுத்த பாடங்கள்ல இருந்து நிறைய அனுபவங்களை நீங்க கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த அனுபவங்களை வச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில வந்து நீங்க எல்லா இடத்துலையுமே வந்து நீங்க நன்மைகளை பார்க்க போறீங்க. அந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு நீங்க அடுத்து ஒரு டெசிஷன் எடுக்கிறப்ப கட்டாயமா வந்து உங்க ஃபேமிலி சார்ந்தும் உங்க பிஸ்னஸ் சார்ந்தும் எல்லா இடத்துலையுமே வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான சூழல் அப்படிங்கிறது வந்து கட்டாயமாக வரும். ஏன்னா அதில் ஒரு சின்ன தவறு கூட உங்களுக்கு வராத அளவுக்கு உங்களுக்கு அந்த ஏற்பட்ட பாடங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நிறைய புரிய வச்சிருக்கும். நீங்கள் மற்றவங்களுக்கு கைடன்ஸ் பண்ணி அட்வைஸ் பண்ணி அவங்க நல்ல நிலைமைக்கு போயிருப்பாங்க. அவங்க வேலையில ஆகட்டும் இல்லை தொழிலே ஆகட்டும் நல்ல நல்ல நிலைமைக்கு போயிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு அப்கிரேடேஷன்லாம் உங்களுக்கு இருந்திருக்காது. நான் மட்டும் இன்னும் அதே நிலைமையில இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருடம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஜாக்பாட்டான பீரியட் தான். நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நினச்சிட்டு இருந்தீங்க உங்கள் தொழில் சார்ந்து செய்யணும் அப்படின்னாலும் அதெல்லாம் வந்து இந்த வருடம் நிறைவேற போகுது. ஒரு சின்னதாக ஆஃபீஸ் போட்டு இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க வந்து ஒரு பெரிய அளவுக்கு அதை செய்ய போறீங்க. இல்லை பிரான்ச்சஸ் மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ஆரம்பித்து அந்த உங்கள் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஏற்பட போகுது. தை மாதத்துக்கு அப்புறத்துலேருந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரான டைம் வர்றது அப்படிங்கிறதுனால ஒரு 2 பேரை வச்சு நீங்கள் ஆரம்பித்த உங்கள் பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு 10 பேரை வச்சு செய்கிற அளவுக்கு ஒரு பேர் சொல்லும்படியான ஒரு நிலைமைக்கு போக போகுது. அதனால நிறைய உங்களுக்கு ஃபினான்ஷியல் பெனிஃபிட், லாபங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைச்சி நீங்கள் என்னென்ன விஷயங்கள் இது வரைக்கும் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. நீங்கள் எந்த ஏரியாவில் நினச்சி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அந்த இடத்துலேயே உங்களுக்கு வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள், அதாவது மனதுக்கு திருப்தியான வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து கட்டாயமாக கிடைக்கும். உங்களை நீங்கள் விருப்பப்பட்ட ஏரியா ஆகட்டும், இல்லை ஹைரைஸ் பில்டிங்கில் அப்பார்ட்மெண்ட் வாங்குறது, இந்த மாதிரியான உங்களோட எல்லா கனவுகளுமே வந்து நிறைவேறக்கூடிய காலம் இது இப்போ உங்களுக்கு வந்திருக்குது. கடல் கடந்து தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கட்டாயமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்க ஆரம்பிக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மே மாதத்திற்கு பிறகு புதிய பொறுப்புகள், புதிய ப்ரமோஷன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்க போகுது. கடந்த 3 வருடமாக நடந்த பாத சனி அப்படிங்கிறது வந்து ஏகப்பட்ட பண நெருக்கடிகளை உங்களுக்கு கொடுத்துருக்கும். கடன் அடைக்க முடியாமல் இருக்கிறது, இல்லை கொடுத்த நீங்கள் யாரையாவது நம்பி கொடுத்த பணம் உங்களுக்கு வந்து குறிப்பிட்ட நேரத்தில் கிடைக்காம இருக்கிறது, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விதத்தில் பண நெருக்கடி அப்படிங்கிறத சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே கண்டிப்பாக இந்த வருடம் வந்து உங்களுக்கு தீரப்போகுது. நீங்கள் ஏதாவது கடன் வாங்கியிருந்தாலும், கிரெடிட் கார்டு லோன் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் எடுத்திருந்தாலுமே அதுவுமே வந்து நீங்கள் அடைக்கக்கூடிய காலகட்டம் இப்போ உங்களுக்கு வந்து வரப்போகுது. அதே மாதிரி கொடுத்த பணமும் உங்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து ரெட்ரீவ் பண்ணிடுவீங்க. உங்களோட பூர்வீகத்திலேயே வீடு கட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் வரப்போகுது. மே மாதத்துக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அது வரைக்கும் குரு வந்து மறைவில் இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்க போகுது. வாக்குஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு நீங்க கொஞ்சம் கவனமா அவேரா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு உங்க பேச்சுனால நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 8ல இருக்கக்கூடிய கேது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு குடும்பம் சார்ந்த நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதனால அந்த இடத்துலையும் உங்கள் ஃபேமிலியை வந்து முன்னிறுத்தி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் எடுத்து வைங்க. அதை வந்து ஃபுல்லாக டேக் கேர் பண்ணுங்கள். நிறைய இதில் வந்து எக்ஸ்ட்ரா அஃபேர்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்ப அவேராக இருக்கிறதும் அதிகப்படியான புது நபர்கள்ட்ட பழகாமல் இருக்கிறதும் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்க முடியும். நாகர் வழிபாடு இல்லை உக்ர தெய்வ வழிபாடு இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு தீர்க்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி துர்க்கை வழிபாடு, துர்க்கைக்கு வந்து விளக்கு போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வர வர இந்த ராகு கேதுக்குனால வரக்கூடிய உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு தீர்த்து தரக்கூடிய விஷயமா இருக்கும். ஓவராலாக உக்ர தெய்வ வழிபாடுகளும் உங்கள் குலதெய்வ வழிபாடும் மட்டுமே போதும். இதை நீங்கள் பிடிச்சிக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு வரக்கூடிய எல்லா நன்மைகளையும் நீங்கள் முழுமையாக அனுபவிக்கிறதுக்கும் உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை தீர்த்து தரக்கூடிய ஒரு விஷயமாகவும் இது அமையும். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.